திருவள்ளூர் அருகே 100 வயதை எட்டிய மூதாட்டியின் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் அவரது குடும்பத்தினரால் வெகு உற்சாகமாக தனியார் திருமண மண்டபத்தில் கொண்டாடப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் புல்லரம்பாக்கம் அம்பேத்கர் நகரைச் சேர்ந்தவர் அண்ணம்மாள், மறைந்த முத்து அவர்களின் மனைவி. தற்பொழுது மகன்கள் பேரன்களுடன் வசித்து வரும் அண்ணம்மாள் 100 வயதை எட்டினார். இதனையடுத்து அங்குள்ள ஸ்ரீ சாய்ராம் தனியார் மகாலில் 100வது பிறந்த நாளை எள்ளு பேரன், கொள்ளு பேரன், மகன்கள், மகள்கள் உள்ளிட்ட உறவினர்களுடன் உற்சாகமாக தனது 100வது பிறந்த நாளை கேக் வெட்டி அண்ணம்மாள் கொண்டாடி மகிழ்ந்தார். அவரிடம் உற்றார் உறவினர்கள், கிராம மக்கள், பேரன்கள், எள்ளு பேரன்கள் என அனைவரும் காலில் விழுந்து ஆசி பெற்றனர். வயதான முதியவர்களை வீட்டில் வைத்து பராமரிப்பதில் சிரமம் பார்த்து அவர்களை ஆசிரமங்களில் கொண்டு சேர்த்து விடும் இந்த நவீன யுகத்தில் 100 வயது பாட்டியை இன்றளவும் கண்ணும் கருத்துமாக பராமரித்து வரும் இந்த குடும்பத்தினரை பார்த்து ஒட்டுமொத்த புல்லரம்பாக்கம் மற்றும் அம்பேத்கர் நகர் பகுதி மக்கள் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தனர். உறவினர்கள், அண்ணம்மாளுக்கு தெரிந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள நண்பர்கள் என அனைவரும் புடைசூழ வந்து அவரிடம் ஆசி பெற்று பிறந்த நாளை கேக் வெட்டி உற்சாகமாக கொண்டாடினர். அண்ணம்மாள் அனைவரையும் மலர் தூவி ஆசிர்வதித்தார். அண்ணம்மாள் அவர்களின் பிறந்த நாளில் அவரது எள்ளு பேரன்கள், கிராமத்தில் உள்ள சிறுவர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் பிறந்த நாளை உற்சாகமாக கொண்டாடினர். 100 ஆண்டுகளை கடந்தும் அண்ணம்மாள் நல்ல பார்வை திறனுடனும் அனைவரையும் பார்த்து அடையாளம் தெரிந்து கொள்ளக்கூடிய வகையிலும் ஒவ்வொருவரையும் பேர் கூறி அழைத்து ஆசீர்வதித்ததையும் காண்பவர்களை வியக்கச் செய்தது. அண்ணம்மாள் குடும்பத்தினர், உறவினர்கள் அனைவரும் அவரிடம் குழுப்படமும் எடுத்துக்கொண்டனர். 100வது பிறந்தநாளை முன்னிட்டு உற்சாகமாக கேக் வெட்டி கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த பிறந்தநாள் விழாவில் அனைவருக்கும் அறுசுவை பிரியாணி விருந்தும் வழங்கப்பட்டது. 100 வயது பாட்டியின் பிறந்த நாளை தனியார் திருமண மண்டபத்தில் கேக் வெட்டி கொண்டாடியதை திருவள்ளூர் பகுதி மக்கள் ஆச்சரியத்துடன் கண்டு களித்தனர்.